ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆடி வெள்ளி பூஜை இன்றைக்கி சாயந்தரம் ஹோரை நேரத்தில் பண்ணியாச்சு. செவ்வாய்க்கிழமை ஹோரை பூஜை போட்டிருந்தேன். டைம் வந்து எனக்கு சரியாக கரெக்டாக தெரியாமல் நான் போட்டிருந்தேன். இது ஹோரை நேரம் கரெக்டாக இது இல்லை, கரெக்டான டைம்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி. இனிமேல் அவங்க சொன்ன நேரத்துலேயே நான் இனிமேல் பூஜை பண்ணிடுறேன். நம்ம ஹீரோவுக்கு வீட்டில் அருகம்புல் இருக்குது, அருகம்புல் வச்சுக்கலாம். பெருமாள் ஐயாவுக்கு நம்ம துளசி வச்சுக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது. மரப்பலகையில் நமக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு தாமரை கோலம் போட்டு விட்டுடலாம். நம்ம சமயபுரம் அம்மனுக்கு தான் இன்றைக்கி பூஜை பண்ண போகிறோம். பூ இன்றைக்கி முல்லைப்பூ மறிக்கொழுந்து எடுத்திருந்தேன். நெய்வேத்தியமாக காஞ்சி திராட்சை தான் வச்சுருந்தேன். தண்ணி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி ஒரு கப் வச்சுக்கோங்க. தாம்பாளம் வெள்ளிக்கிழமை நம்ம சுமங்கலி தாம்பாளம் கொடுக்குறவங்க இந்த மாதிரி கொடுங்க. பச்சரிசி மஞ்சள் கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெத்தலை பாக்கு 5 ரூபாய் நாணயம் அல்லது 1 ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. மஞ்சள், குங்குமம், பூ, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு இந்த மாதிரி நம்ம சுமங்கலிக்கு இவங்களுக்கு கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி ரொம்பவே விசேஷம். நம்ம அம்மன் முன்னாடி நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். எல்லாம் பூஜையெல்லாம் எல்லா பூஜை எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வச்சிடலாம். எல்லாம் வச்சுட்டு நிலவாசலில் குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் வெளியில் காமிச்சு முடிச்சிடலாம். வெளியில் காமிச்சிட்டு இப்போ நம்ம சமயபுரம் அம்மனுக்கு பூஜை பண்ணிக்கலாம். விளக்கேற்றி உதுபத்தி சோடம் சாம்பிராணி எல்லாமே நம்ம காமிச்சிட்டு இன்றைக்கான பூஜையை வெற்றிகரமாக முடிச்சாச்சு. எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சமயபுரத்து அம்மன்ட்ட வேண்டிப்போம். இதுதான் இன்றைக்கான பூஜை. வெற்றிகரமாக இன்றைக்கி ஆடி வெள்ளி பூஜையை முடிச்சாச்சு. ஹோரை நேரத்தில் தான் நான் பண்ணியிருந்தேன். அது மாதிரி நம்ம ஹோரை நேரத்தில் கல் உப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை நம்ம ஹோரை நேரத்தில் கல் உப்பு வாங்கினா அவ்வளோ அதிர்ஷ்டம். லட்சுமி கடாட்சம் நமக்கு தானாகவே வந்து சேரும். தெரிஞ்சும் தெரியாமலேயும் முன்னாடிலாம் நான் அப்படி தான் செஞ்சிட்ருந்தேன். அது வந்து வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்கணுன்னு தான் தெரியும். அது இந்த நேரத்தில் வாங்கினா ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு இப்போ தான் தெரியும். நான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இந்த நம்பிக்கை உள்ளவங்க பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பூஜை வீடியோவில் பார்ப்போம். பாய்.